Purananuru padal. யானை புக்க புலம்! பாடியவர் பிசிராந்தையார். பாடப்பட்டோன்: பாண்டியன் அறிவுடை நம்பி. திணை: பாடாண். துறை: செவியறிவுறூஉ. காய்நெல் அறுத்துக் கவளங் கொளினே. மாநிறைவு இல்லதும் பன்னாட்கு ஆகும். நூறு சேறு ஆயினும் தமித்துப் புக்கு உண்ணினே. வாய்புகு வதனினும் கால் பெரிது கெடுக்கும். அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே. கோடி யாத்து நாட்பெரிது நந்தும். மெல்லியன் கிழவன் ஆகி வைகலும். வரிசை அறியாக் கல்லென் சுற்றமொடு. பரிவுத எடுக்கும் பிண்டம் நச்சின். யானை புக்க புலம் போலத். தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. ஒரு குறிப்பிட்ட நிலத்தில் முற்றிக் காய்ந்திருக்கும் நெல்லை அறுத்து அரிசி உணவுக் கவளமாக்கி யானைக்குத் தந்தால் அது பல நாட்களுக்கு வரும். அதே நிலத்தில் யானை புகுந்து உண்டால் அதன் வாயில் புகும் உணவைக் காட்டிலும் காலால் மிதித்து வீணாக்கும் நெல் அதிகமாக அழியும். இந்த உண்மை நெறியை அறிந்து அறிவுடை அரசன் வரி வாங்கும்போது நாட்டின் செல்வம் கோடி கோடியாகப் பெருகும். இந்த நெறியை உணராத அரசன் அறிவு வலிமை இல்லாமல் மெல்லியனாகி வரிசைச் சிறப்பு அறியாத தன் சுற்றத்தாரொடு இரக்கம் இல்லாமல் வரிப் பிண்டத்தை விரும்பி வாங்கினால் யானை தானே புகுந்து உண்ணும் நிலம் போல அரசனும் துய்க்காமல் அவன் நாடும் கெட்டொழியும். இதை உணர்ந்து செயல்படுவாயாக. விளைந்த நெல்லை அறுத்து யானைக்கு உணவளித்தால் பல நாட்களுக்குப் பயன்படும். யானையே வயலில் புகுந்து மேய்ந்தால் தின்றதை விட மிதித்து அழிப்பதே அதிகம். இதை உணர்ந்து அறிவுள்ள அரசன் வரி விதித்தால் நாடு செழிக்கும். மாறாக அறிவில்லாத அரசன் அதிக வரி விதித்தால் யானை புகுந்த வயல் போல் நாடும் கெடும். இதை உணர்ந்து ஆட்சி செய். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.